அடுத்ததாக வான்மதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
Good afternoon to all. Good afternoon to all. நான் வந்து என் பேர் வான்மதி. நான் பிஇ முடிச்சிருக்கேன். டூ தௌசண்ட் செவன்டீன் பேட்ச்சு. என் சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் கடமங்குடிங்கிற ஒரு குக்கிராமம். எங்கள் அம்மா வந்து டீச்சருன்ற ஒரே காரணத்துக்காக திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சிக்கு மாறி நாங்கள் வந்தோம். நான் படிக்கும்போது டென்த்துலேருந்து சரி, இப்போ நான் படிக்கிற வரையுமே நான் படிக்கிறேன்னா என் கூட சேர்ந்து எங்கள் அம்மாவும் முழிச்சிருப்பாங்க. எனக்கு டீ போட்டு கொடுக்கறதுலேருந்து எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணது எங்கள் அம்மா தான். எங்கள் அப்பா ஒரு ஒரு விஷயத்துக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீ இதை படிக்கிறியா, நான் இதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ பண்ணுறதுக்கு நான் கூட சக்ஸஸாக நிற்கிறேன்னு சொல்கிறதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அவசியம். ஏன்னா சுற்றி இருக்கிற நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நாலு பேர் நம்மளை சுற்றியே இருப்பாங்க. என்ன கேட்டாலும் என்ன படித்து என்ன பெருசாக பண்ணிட போகுது, இருபத்துல இருபது லட்சம் பேர் எழுதுறான், அதில் இந்த ஒரு பொண்ணு வந்துருமா, ஸ்கூலில் நீ ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்திருக்க, காலேஜில் நீ கோல்டு மெடல் வாங்கியிருக்க, அப்படின்றதுனால நீ சக்ஸஸ் ஆகிடுவியா அப்படின்னு நிறைய கொஷின் நம்மளை சுற்றி நிற்கும். அதுக்கெல்லாம் ஒரே பதில் கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சியாக படித்தா மட்டும்தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். அதுக்கு அப்பா அம்மா சப்போர்ட் முக்கியம். எனக்கு ரொம்ப காட் பிளஸ் நான் சொல்வேன்னா என் சித்தப்பா. ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் நான் எங்கள் அப்பாவால் வர முடியாத சூழ்நிலை இருக்கிறப்போ என் சித்தப்பா என்னை கூட்டிகிட்டு போவாங்க. எந்த எக்ஸாமுக்கும் முகம் சுளிக்கவே மாட்டாங்க. எவ்வளோ நேரம்னாலும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆனாலும் எனக்காக நின்று கூட்டிகிட்டு வருவாங்க. இப்படி ஒரு ஃபேமிலி கிடைக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். நான் ஒரே பொண்ணுன்றதுனால எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கிடையாது. நான் வந்து அதிகமாக நான் கஷ்டப்படுறேன், என் பேஷனுக்காக என் ஃப்யூச்சருக்காக நான் நிறைய கஷ்டப்படுறேன்றத என் ஃபேமிலி புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து என் ஃப்ரெண்ட்ஸில் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. ஒரு ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல்மேட் சூர்யான்னு சொல்லிட்டு, அவள் நான் முடியலன்னு சொன்னால் கூட அவள் எனக்கு சொல்லுவாள், உன்னால் முடியும், உன்னை நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன், நீ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவான்னு எனக்கு சொல்லியிருக்கா. காலேஜ் மேட் காவியான்னு ஒரு பொண்ணு, அவள் என் கூட சேர்ந்து படித்தா, பட் அவளால் கிளியர் பண்ண முடியல. அதனால அவள் எனக்கு சப்போர்ட் பண்ணா. நான் ரிசல்ட் வந்தோடனே அவள்கிட்ட தான் சொன்னேன். அவள் கிளியர் பண்ணலைனாலும் எனக்கு சொன்னான், நீ வேலைக்கு போனது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதும் ரொம்ப அபூர்வம். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே நிறையா பேர் நம்மளை கெடுக்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு வராத சப்ஜெக்ட் உடனே நமக்கு வராது, அவங்களுக்கு வராத புரியாத எதுவுமே நமக்கும் புரியாதுன்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் எனக்கு புரியலனாலும் பரவாயில்ல, நீ இவ்வளோ சக்ஸஸாக நிற்கிறன்றதே எனக்கு பெரிய விஷயம்னு சொல்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு பெரிய மனசு வேணும். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கும் நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். இன்னொன்று, நான் ஆன்லைன் அகாடமி ஸ்டூடெண்ட் தான். ஃபஸ்ட்டு நான் வந்து சப்ஜெக்ட் வைஸாக சொல்லும்போது தமிழ் நானாக படித்தேன். மேக்ஸ் வந்து துரோணா அருள் சார் வந்து டாபிக் வைஸாக பிரித்து டைப்ஸ் வைஸாக போட்டிருந்தாரு. அதே மாதிரி ஒன் ஹவர் ஒரு செஷனை எடுத்து நடத்தியிருந்தார். அது எல்லாத்தையுமே நான் நோட்டில் சார் நோட் பண்ண சொன்னாங்க, அதை நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் இப்போ வரையுமே. அது நான் எனக்கு எவ்வளோ காலம்னாலும் யூஸ் ஆகும். சார் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, ஸ்கூல் புக்ஸ் படிங்க, ஸ்கூல் புக்ஸை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், அதை மட்டும் விட்டுறாதீங்க. ரெண்டாவது கிருஷ்ணன் சார், கிருஷ்ணன் சாரும் ஷோபா மேமும் வந்து ஜாகிரஃபியில் இப்போ வரையும் எனக்கு ஞாபகம் இருக்குது. Tenth geography table of contents நிறையா இருக்கும். அந்த நிறையா இருக்கிற கண்டென்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் வீடியோ போட்டாங்க. இப்போ வரையும் எனக்கு அது ஞாபகம் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேர் தான். ரொம்ப thanks ma'am. அப்புறம் சார் அதே மாதிரி மேக்ஸ் நிறையா வீடியோ போட்டதுனால தான் நான் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ப்ளஸ் என்னால் அடிக்க முடிஞ்சா. நான் ப்ரௌடாக சொல்வேன், சார் தான் அதுக்கு காரணம்னு. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் கிருஷோபா கடைசி எக்ஸாம் டைமில் current affairs important current affairs கிருஷோபாலையும் கொடுத்தாங்க, அதே மாதிரி சாரும் கொடுத்தாங்க. ரெண்டையும் நான் கடைசி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்துட்டு போனேன். கரண்ட் அஃபேர்ஸில் எனக்கு தெரிஞ்ச மூணு கொஷின் அதுலேருந்து வந்துச்சு, மூணு கொஷினுமே நான் ரைட்டு. இதை நான் வந்து லக்குன்னு சொல்ல மாட்டேன், அவங்களோட எஃபர்ட்டுக்கு எனக்கும் நான் போட்ட எஃபர்ட்டுக்கு ரெண்டுக்குமே ப்ளஸ்ஸாக அமைஞ்சது தான் எக்ஸாம் ஹால். ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டுங்கிறது ரொம்ப முக்கியம், காம் ஸ்டேட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். படிச்சுட்டே இருந்தால் பாஸ் பண்ணிடலாம், ஒரு நாள் முழுக்க புக்கை கையில் வச்சுருந்தா பாஸ் பண்ணிடலாம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒன் ஹவர் படித்தாலும் கான்செப்ட் புரியணும். கான்செப்ட் புரிஞ்சால் நீங்கள் ஒரு நாள் படிக்க தேவையில்ல, ஒன் ஹவர் படிக்கிறதே போதும்னு நான் சொல்வேன். இந்த தூங்காமல் படிக்கிறாங்க, பக்கத்தில் குரூப் ஸ்டடீஸ் போடுறாங்க, குரூப் ஸ்டடீஸ் போடுறவங்க எல்லாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேன். குரூப் ஸ்டடீஸ் போடுற முக்கால்வாசி பேர் கெடுறதுக்கு காரணம் யாராவது ஒருத்தர் சம்மந்தமே இல்லாத ஒரு டாப்பிக்கை ஆரம்பிப்பாங்க, அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து அந்த டாப்பிக்கை பேசுவாங்க, அவ்வளோதான் ஃப்ளாப்பு. ஸோ அதனால் குரூப் ஸ்டடி பண்ணு பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க, ஆனால் நீங்கள் உங்கள் மேலே செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்குது, யார் என்ன என்ன பண்ணாலும் நான் படிப்பேன்னு தைரியம் இருந்தால் போங்க, இல்லைன்னா வீட்டில் உட்காந்தே படிங்க. நான் சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, சாட்டை படத்தில் சொல்லுவான், குரு வந்து கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவனோட ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பாக படித்து முன்னேறுவான். அதுக்கு வந்து சாட்டை பட தயாளன் சார் மாதிரி தான் அருள் சார் எனக்கு. அவரை நான் பார்க்கலனாலும் டெய்லியும் நான் முழிக்கிற ஒரே ஃபேஸ் அவரோட ஃபேஸாக தான் இருக்கும். காலையில் முதல்ல எந்திரிச்சோன்னே அவரோட வீ வீடியோ தான் பார்ப்பேன். நாலு மணிக்கு எந்திரிப்பேன், நாலு மணிக்கு எந்திரிச்சேன்னா அவரோட வீடியோலேருந்து தான் முழிப்பேன். கிட்டத்தட்ட ஒரு ஏகலைவன் மாதிரி தான் என் லைஃபு. குருவை பார்க்காமலே கலையை கற்றுக்கிட்டு கலைக்கான வெற்றியையும் பெற்றுட்டு அந்த குருக்கிட்டே ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். இதை ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் வந்து எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் அப்பாவால் வர முடியல, எல்லாருமே ஃபேமிலியாக வந்து நிற்கிறப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர முடியாது. காலைல ஃபைவ் ஹவர்ஸ் ட்ராவல். நேற்று வரையும் எனக்கு ஃபீவர் இருந்தது. சார் கூப்பிட்டாங்க, இன்னைக்கு நான் போயே ஆகணுன்றதை நினச்சி நான் தூங்கி எந்திரிச்சேன். காலையில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, என் உடம்பும் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ நீங்கள் குருவை வந்து பயபக்தியோட மனசில் வச்சிங்கன்னா தானாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். Thank you sir.